தை தைப்பூசம் திருநாள இதுக்கான ஒரு வழிபாடாக வச்சுருக்கோம். அதில் என்ன பண்ணியிருக்கோம் பண்ண சொல்கிறாரு அப்படின்னா, குரு பகவான் நம்ம முருகர், முருகருக்கு தைப்பூசம் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு சாயந்தரம் அனைத்து மக்களும் எல்லாம் உலக உலகில் உலகெல்லாம் இருக்கிற மக்கள் எல்லாரும் ஆறு படை முருகனுக்கு ஆறு தீபம் ஏற்ற சொல்லியிருக்காருங்க. அது கூட ஆறு தீபம் எதற்காக அப்படின்னா, ஆறு படை ஆறு படை முருகருக்கு ஆறு தீபம் ஏற்ற சொல்லியிருக்காருங்க.
எதனாலங்க சார் ஆறு தீபம்? ஓ, ஆறு படை.
அது கூட இன்னொரு தீபம் நம்மளுக்கு, நம்ம மக்களுக்கு, அவங்களோட நல்ல நல்லதுக்காக ஏழு தீபம் மொத்தம்.
ம் ம் ஏழாவது தீபம் அது.
ஏழு தீபத்திலையும் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் ஒவ்வொரு சொட்டு, ஏழு சொட்டு மொத்தம், ஏழு சொட்டு தீபம் ஏற்றி எல்லா வீட்லேயும் உலகெங்கிலையும் சரியாக ஆறு மணி ஒம்பது நிமிடம் சாயந்தரம், அதிலிருந்து ஆறு மணி ஐம்பத்தொம்போது நிமிடம் முட்டும். அது குரு ஓரை. குரு ஓரையில் எல்லா குரு பகவானுக்கு நம்மளை அவங்க பண்ண சொல்லி திரு செல்வி கே தாமோதர் அறிவுறுத்தியிருக்காரு. அவரோட அழைத்தலின்படி நாங்கள் எங்கள் ஆன்மீக பிரிவு சார்பாக அனைத்து கோவில்கள்லையும் வீடுகள்லையும் எல்லா மக்களுக்கும் நாங்கள் வேண்டி வேண்டிக் கொள்வது என்னென்னா, இது பெரிய மாற்றத்தை உருவாக்க போகிற ஒரு பெரிய வழிபாடு இந்த தைப்பூச வழிபாடு.
அதாவது அந்த அந்த.